அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருமையான இஸ்லாமிய சொந்தங்களே, இலங்கையின் தென் மாகாணம் காலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கையின் முதலாவது அரபு கல்லூரியான மக்கிய்யா அரபு கல்லூரியில் இருந்து நான் கதைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், தற்போதைய இந்த கல்லூரியின் அதிபராக இருக்கிறேன். எமது இந்த கல்லூரி மார்க்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. பல உலமாக்களும் பல ஹாஃபில்களும் இக்கல்லூரியிலிருந்து வெளியாகி இருக்கிறார்கள். அவர்கள் நாடு பூராக அவர்களுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எமது இந்த கல்லூரி ஆரம்ப கால தொட்டும் இலவசமாக மாணவர்களுக்கு கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இடையில் சில காலங்கள் சிறியொரு தொகை எடுத்துக்கொண்டாலும் தற்பொழுதும் இலவசமாக இந்த மார்க்க கல்வியையும் அதே போல உலக கல்வி என்று சொல்ல உலக கல்வியையும் இலவசமாக கொடுப்பதற்கு எமது நிர்வாகம் முன்வந்துள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஏழை மாணவர்கள், பெற்றோர்கள் இழந்த மாணவர்கள் கல்வி நடவடிக்கையில் அவர்கள் முன்னேறுவதற்கு மிக கஷ்டமான சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எத்தனையோ அமைப்புகள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்த இந்த பாக்கியத்தை வைத்து எங்களால் இயலுமான சில உதவிகளை செய்து ஏழை மாணவர்களுக்கு, கஷ்டமான மாணவர்கள் உட்பட அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மிக இலவசமாகவே மார்க்க கல்வி, உலக கல்வியை கொடுப்பதற்கு நாங்கள் முன் வந்துள்ளோம். உலக கல்வி என்று சொல்லும் பொழுது ஓலெவலுக்கு தேவையான எல்லா பாடங்களும் இங்கே சிறந்த ஆசிரியர்களை கொண்டு நடத்தப்படுகிறது. மேல்மிச்சமாக ஐடி பாடங்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான எல்லா பாடங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் சிறந்த ஆலிம்களாக, நல்ல பிரஜையாக, நல்ல ஹாஃபில்களாக வருவதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அவ்வாறு யாராவது உங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பதற்கு நாடினால் எம்மை தொடர்பு கொள்ளவும். எமது இலக்க போன் நம்பரை நாங்கள் தருகிறோம், வாட்ஸ்அப் நம்பரை தருகிறோம். அதிலே நீங்கள் தொடர்பு கொண்டு எங்கள் மேல் மிச்சமான விடயங்களை பேசிக்கொள்ளலாம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாவிட்டாலும் இன்னும் தேவையுள்ளவர்களுக்கு இது போய் சேர்வதற்கு இதனை ஷேர் செய்து உதவி செய்யுமாறு, நன்மையில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.